போரில் துரதிருஷ்டவசமாக தோல்வியுற்ற ஒரு ராஜா தான் அழிந்தாலும் வம்சம் தழைக்க வேண்டும் என்ற உறுதியோடு நிறை கர்ப்பிணியான தன் ராணியை தனியே குதிரையில் ஏற்றிக்கொண்டு எதிரிகளிடமிருந்து தப்பித்து ஒரு அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஓடினான். எதிரி படைகள் மிக அருகில் நெருங்கிவிட்ட நிலையில் அவர்கள் ஒரு வேடன் குடிசையை கண்டனர். நீ பதிவிரதை என்பதால் என்னுடன் உயிரை விடுவதை விட நம் குல வாரிசை பெற்று என் மனோரதத்தை நிறைவேற்றுவதற்காகவே நீ உயிர் வாழ வேண்டும் என்று உருக்கத்துடன் ராணியிடம் கூறி அவளை குடிசைக்குள் பாதுகாப்பாக மறைத்து வைத்தான். ராஜாவின் தியாகத்தைப் போலவே அவன் கதை அதோடு முடிந்தது. எதிரி வீரர்கள் ராஜாவை கொன்றுவிட்டு திரும்பிச் சென்றதால் ராணி மறைந்திருந்தது அவர்களுக்கு தெரியவில்லை. வேடக்கிழவியின் பாசமிகுந்த அரவணைப்பில் ராணி ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தாள். ஆனால் மகனை கொடுத்துவிட்டு தாய் பிரசவத்திலேயே உயிர் நீத்தாள். சுமார் 12 ஆண்டுகள் கழிந்தன. ராஜ்யத்தை அந்நியன் ஆண்டு வந்தாலும் பழைய ராஜாவின் விசுவாசமான மந்திரி எப்படியாவது வாரிசை கண்டுபிடிக்க துணிந்தார். அவர் தேடி வந்தபோது காட்டு வேட பிள்ளைகளுடன் தலையை முடிந்து புலிநகமும் அணில் குத்தியுமாக விளையாடிக் கொண்டிருந்த அந்த சிறுவனை கண்டார். அதன் கம்பீரமும் பழைய ராஜாவின் சாயலும் அவன் ராஜகுமாரன் என்பதை காட்டிக் கொடுத்தது. தான் ராஜவாரிசு என்று தெரியாமல் வேட சகவாசமே தனக்கு சொந்தம் என்று ஓடி பதுங்கிய அந்த பிள்ளையிடம் மந்திரி அவனது பிறப்பின் ரகசியத்தையும் அவனது தந்தையின் தியாக வரலாற்றையும் எடுத்துச் சொன்னார். அப்போது அந்த பிள்ளைக்குள்ளிருந்த பாரம்பரிய வீரமும் தர்மத்தின் மீதான பாசமும் உத்வேகமடைய அவன் பெரும் சக்தி, தேஜஸ் மற்றும் கம்பீரத்துடன் ராஜகுமாரனாக மாறினான். மந்திரி அவனுக்கு குறுகிய காலத்தில் அஸ்திர சஸ்திர பயிற்சி அளிக்க தங்கள் பழைய வாரிசு திரும்பி வந்ததைக் கண்ட மக்கள் பெருமகிழ்ச்சியுடன் அவன் பின்னால் அணிதிரண்டனர். ராஜவிசுவாசம் கொண்ட அந்த மக்கள் பலத்துடன் அவன் எளிதில் படையெடுத்து சென்று சத்ருவை ஜெயித்தான். தன் வேட வாழ்வை முற்றிலும் மறந்து அவன் சிம்மாசனத்தில் அமர்ந்து பூரண ராஜாவாக பட்டாபிஷேகம் சூட்டப்பட்டு குடிமக்களை தன் சொந்த பிள்ளைகளைப் போல பரிபாலனம் செய்து தர்மம் நிலைநாட்டப்பட்ட ராஜ்யத்தை ஆண்டான்.
துளசி தாயின் அழகிய வளாகத்தில் பூஜை முடிந்து தூய்மை செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அங்கே தீய எண்ணத்துடன் வந்த ஓர் அரக்கன் துளசிக்கு மரியாதை அளிக்காமல் அசுத்தத்தையும் குப்பைகளையும் சிதறடித்துவிட்டுச் சென்றான். இதைக் கண்ட விஷ்ணு பகவான் கடும் கோபத்துடன் அங்கு தோன்றினார். தனது தெய்வீக சக்தியை பயன்படுத்தி உடனடியாக அசுத்தத்தை அகற்ற முயன்றபோது அவரது சக்தி வேலை செய்யவில்லை. மாறாக அசுத்தம் மேலும் மேலும் பெருகியது. இறுதியாக விஷ்ணு தனது அகங்காரத்தை விடுத்து தாழ்மையின் அடையாளமாக ஒரு சாதாரண துடைப்பத்தை எடுத்தார். தன் சொந்த கைகளாலேயே வளாகத்தை முழுமையாக சுத்தம் செய்தார். முடிவு: தூய்மை என்பது மந்திரத்தில் இல்லை, அது தாழ்மையுடன் செய்யப்படும் செயலிலேயே உள்ளது.